அந்த பத்து பேர் கையிலையும் விதை நல்லா கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாசம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காரு மூணு மாசம் கழிச்சு வரும்போது அதுல ஒருத்தர் ஆளு உயரத்துக்கு வளர்த்திருந்தாரு ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்திருந்தாரு அதுல ஒரு ஒன்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தாரு என்னன்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊத்தி ஊத்தி பாக்குறேன் உரம் வச்சு வச்சு பாக்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சுக்கிட்டு இனிமேல் நீதா என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் உனக்குதான் சொன்னாரு ஏன்னா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதைநல் அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒன்பது திருட்டு பயலும் என்ன பண்ணிருக்காங்கன்னா வேற விதை நல்ல வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு அதனால ஒரு நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் முக்கியம் இப்போ நீங்க எல்லாரும் தான் அந்த ராஜா நீங்க தேர்ந்தெடுக்க போற அந்த தளபதி நாம் சத்தியமே உருவமாக நின்ற தலைவரின் பிள்ளைகள் நாம் உறுதியா வெல்லும் அதுல பாருங்க ஒரு நாட்டை ஒரு மன்னன் ஆண்டு கொண்டிருக்கான் அவனுக்கு வாரிசுகள் கிடையாது குழந்தை கிடையாது அவனுக்கு பின்னாடி நாட்டை ஆள்வது யார் என்று சந்தேகம் அவனுக்கு வருது என்னடா பண்ணலாம் நமக்கு பின்னாடி நம்ம நாட்டை ஆள ஒரு ஒரு இளவரசன் தேவைப்படுறானே அப்படிங்கும் போது ஒரு தேர்வை வைக்கிறான் ஒரு போட்டியை வைக்கிறான் நாடங்களும் தண்டோரா அறிவிக்கப்படுது பறை அறிவிக்கப்படுது இந்த நாடு இளவரசர் தேர்வு செய்யப்பட போறார் இந்த நாட்டை மன்னருக்கு பிறகு ஆள்வதற்கு ஒரு இளவரசரை மன்னர் தேர்வு செய்ய இருக்கிறார் அதற்கான போட்டி நடக்கிறது எல்லோரும் அரண்மனை வாசலுக்கு வரவும் வந்துட்டான் எல்லா சின்ன சின்ன பிள்ளைங்க இந்த மாதிரி இந்த பிள்ளைங்களை வரிசையா நிக்கிறான் எட்டு வயசு ஒன்பது வயசு அப்படி ஏழு வயசு அப்படி பசங்க நிற்கிறான் எல்லாருக்கும் என்னன்றாரு ஒரு ஜாடி கொஞ்சம் மண் கொஞ்சம் விதை கொடுக்கிறார் விதையை முளைக்க வைத்து நன்றாக வளர்த்து கொண்டு வருபவன் எவனோ அவனே இந்த நாட்டின் இளவரசனாக தேர்வு செய்யப்படுவான் இதான் அறிவிப்பு எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டான் அதுல ஒரு ஓலை குடிசையில் ஒடுங்கி அடங்கி வாழ்கிற ஒரு ஏழை தாயின் எளிய மகன் ஒருவன் வரான் அவன் ஒரு சின்னவன் அவனுக்கிட்டே விதை கொடுக்கப்படுது ஜாடி கொடுக்கப்படுது அதுல மண் இருக்குது அந்த ஏழை தாயின் மகனும் தாயும் சேர்ந்து அவனுக்கு இன்னொன்னு தினம் அதுக்கு விதையை ஊற்றி விதையை போட்டு தண்ணியை ஊற்றி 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 பார்க்குறான் அது முளைக்கவே இல்லை அது முளைக்கவே இல்லை அரசர் அறிவிச்ச நாள் வந்துருச்சு செடியை கொண்டு ஒப்படைக்கணும் அந்த ஏழை தாயின் மகனை அழுறான் முளைக்கவே இல்லையே நான் எப்படி போய் மன்னர் முகத்தில் முடிப்பேன் நான் எப்படி கொண்டு போவேன் அம்மா அப்படின்னு நீ முயற்சி செய்தா இல்லையா மகனே நீ தொடர்ந்து அதை முளைக்க வைக்க போராடினாய் இல்லையா மகனே அதை போய் நீ மன்னர் இடத்துல சொல்லிட்டு வா நீ கொண்டு போ நீ போயிட்டு வா அப்படின்னு எல்லா பிள்ளைகளும் போகும்போது முளைக்காத அந்த சட்டியை தூக்கிட்டு அந்த ஏழை தாயின் மகனும் போறான் எல்லாரும் காட்டுறான் என் செடி இப்படி வளர்ந்துருக்கு பாருங்க என் செடி என்னை தெரிவு செய்ய போறார் நான் நல்லா உயரமா வளர்த்துட்டேன் என் செடி கொழு கொழு நல்ல பச்சையா இருக்கு என்னை தெரிவு செய்ய போறார் மன்னர் நினைச்சிருக்கான் மன்னர் என்ன பண்றாரு எல்லாரையும் நகர்த்தி நகர்த்தி விடுறார் இல்ல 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 இது இல்ல இது இல்லைன்னு கடைசியா முளைக்காத ஒரு சட்டியை கொண்டுட்டு வர்றான் மன்னா நான் பெருமுயற்சி எடுத்தேன் காலை மாலை இருவேளையும் இதுக்கு தண்ணீர் வைத்தேன் இதுக்கு உரம் வைத்தேன் தண்ணீர் விட்டேன் ஆனாலும் இந்த இந்த சட்டியில் இந்த விதை முளைக்கவே இல்லையே மன்னா நான் என்ன செய்யறதுன்னு சொல்றா அப்படியே அவனை இருவ கட்டி இந்த நாட்டிற்கு இளவரசன் கிடைத்து விட்டான்னு அவனை தூக்குறாரு எல்லாரும் வேகிறார் வெறும் சட்டி வச்சிருக்கிறோட போய் கட்டி பிடிக்கிறான் அப்படின்னு அவர் மன்னர் சொல்றாரு நீங்கள் எல்லோரும் ஏமாற்றுக்காரர்கள் இவன் ஒருவன் மட்டும்தான் உண்மையானவன் என்னன்னால் நான் உங்களுக்கு கொடுத்த விதைகள் எல்லாம் அவித்த விதைகள் அது எப்படி முளைக்கும் நீங்க எல்லா பயிலும் வேற விதைய போட்டு முளைக்க வச்சு கொண்டு வந்துட்டீங்க அயோக்கிய பயில்கள பதவிக்காக அவன் உண்மையை வந்து சொன்னான் இவன் தான்டா இந்த நாட்டின் இளவரசன் இந்த கடைசி ஏழை தாயின் மகன்களாக இருக்கிற நாம் கடைசி வரைக்கும் முளைக்குதோ முளைக்கலையோ உண்மையா இருப்போம் ஒரு நாள் ஒரு நாள் மக்கள் இந்த அதிகாரத்தை நமக்கு தந்து எந்த முடிச்சுடுவார்கள் உனக்கே உனக்கே உன்னை பெருமையா இருக்கும் நீ ஆரம்பிக்கும் போது ஒண்ணு ஒன்னு தான் நீ இன்னைக்கு ஏழு விழுக்காடு முப்பது லட்சம் முதல்ல நாலரை லட்சம் இன்னைக்கு முப்பது லட்சம் இது மூணு கோடியா மாறுவதற்கு ரொம்ப நாள் ஒன்னு ஆயிராது